Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸாக கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. வாரத்தில் முதல் நாளாக வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இன்று நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதற்குரிய ஒரு சிறப்பான திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று திங்கக்கிழமை சிறப்புன்னு கேட்குறீங்களா? இன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய தேய்பிறை பஞ்சமியானது வந்திருக்குங்க. ஸோ பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு திதிங்க. சதுர்த்தி திதி, சஷ்டி திதி, பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, இதெல்லாம் எப்படி ஒரு சிறப்பு திதியாக கருதப்படுது சொல்லப்படுதோ அதே போல் இந்த பஞ்சமி திதி ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த பஞ்சமி திதி பற்றி தெரியாமல் விட்டுடுறோம். பஞ்சமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பஞ்சங்கள் எல்லாமே போகிறதுக்குரிய ஒரு சிறப்பு நாளுங்க. ஸோ இந்த திதியில் வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. இந்த திதிக்குரிய தெய்வமே வராகி தாயாருங்க. இப்போ வராகி தாய் தான் அன்னை வந்து ரீசண்டாக நிறைய இடங்களில் அதிசயங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அன்னை வராகி குகந்த இந்த பஞ்சம திதியான இன்றைய நாள் நாம் என்ன ஒரு பூஜை செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்று இரவு நினைத்ததெல்லாம் நடக்கிறதுக்கு வராகி அம்மனுக்கு இந்த ஒரு விளக்கு பூஜையை நாம் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது கிடையாது. நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். அதுக்கு தான் ஒரு பழமொழி நாம் ஞாபகம் வச்சுருப்போம். நாம் ஒன்று நினைக்கிறோம், நடக்கிறது ஒன்றா இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம மாற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். மாற்றம் ஒன்றே மாறாமல் இருக்கிறது. ஸோ மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நமக்கு கண்டிப்பாக தெய்வ சக்தியும் தேவை, அனுக்கிரகமும் வந்து தேவை. அந்த தெய்வ சக்தி அனுக்கிரகத்தை பெறுவதற்கு இந்த வராகி தாயார் வழிபாடு நாம் செய்யலாம். ஒரு கிளாஸ் தண்ணியில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை விதி மாறுது, ஒரு ரூபாயில் எப்படி நம்ம விதி மாறுது அப்படின்னு நிறைய நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு இதுக்கேற்ப தான் இன்று நினைத்தது எல்லாமே நடக்கிறதுக்கு வராகி தாயாரை இந்த மாதிரி பூஜை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கல, எந்த மாதிரி தாண்டா பூஜை செய்யணும் அதை சொல்லேண்டா அப்படின்னு கண்டிப்பாக வந்து கமெண்டில் கழுவி ஊற்றுவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நானே வந்து எப்படி பூஜை செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறதுனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது கன்க்ளூஷன் தெரியாமல் நீங்கள் பூஜை செய்து பலனடையலைங்கிறீங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கோங்க, அதற்கேற்ப பூஜை செய்யுங்க. சரி வாங்க, பூஜை செய்யக்கூடிய முறையை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலத்தில் பலராலும் பரவலாக வணங்கக்கூடிய தெய்வமாக அன்னை வராகி அம்மன் திகழ்கிறாங்க என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ராஜராஜேஸ்வரியின் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய சப்த கன்னிகளில் ஐந்தாவது கன்னியாக திகழக்கூடியவங்க தான் இந்த வராகி அம்மன். ஸோ வராகி அம்மன் என்பதால் வராகி அம்மனுக்கு பஞ்சமுகி என்ற இன்னொரு ஒரு சிறப்பு பெயரும் இருக்கிறது. இப்படிப்பட்ட பஞ்சமுகி அம்மனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எந்த முறையில் வழிபட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக தாள்களாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால தான் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நினைத்தது எல்லாமே நடக்கிறதுக்கு இந்த பஞ்சமுகி நமக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ பஞ்சமுகி அப்படிங்கிற இந்த வராகி அம்மன் நினைத்தது எல்லாத்தையுமே நடக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க. இவங்களுடைய சக்தி ரீசண்டாக நிறைய பேருக்கு தெரிஞ்சு புரிஞ்சதுனால தான் இப்போ வராகி தாயார் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது. ஸோ வராகி தாயார்னாவே அவங்களுக்கு உகந்த திதி அந்த பஞ்சம திதி தான். எல்லா நாளுமே வராகி தாயாரை வழிபாடு செய்தாலும் பஞ்சமி நாள் அன்னைக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, சித்ரா பௌர்ணமி முடிஞ்சதுக்கு பின்னாடி வரக்கூடிய சித்திர பஞ்சமி. ஸோ இந்த சித்திர பஞ்சமி சோமவதி நாளில் வந்திருக்கு. ஸோ சோமவதி நாள் சிவன் பார்வதிக்கு உரிய நாள். இந்த நாளில் பஞ்சமுகிக்கு உகந்த இந்த ஒரு பஞ்சமி வந்திருக்கிறதுனால இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசய நாளாக கருதப்படுது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகு இந்த கிரக அமைப்புகளோடு உருவாயிருக்கு. அதனால் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் கண்டிப்பாக அம்மனை வழிபட்டு உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கிக் கொள்ளுங்க. மெயினாக நினைத்ததை எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க செய்து கொள்ளுங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாக வராகி அம்மனை வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேய்பிறை பஞ்சமியான இன்றைய திதியில் வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது. வராகி அம்மனை நினைத்து இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் குளிக்காமல் இருந்தீங்கன்னா முதல் வேலையாக சுத்தமாக குளித்து முடித்துருங்க. குளித்து முடித்த உடனே அடுத்ததாக விரதம் இருக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை, என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க குளித்து முடித்த உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்று ஃபுல் டே விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்கள் ஏரியாவில் வராகி அம்மன் கோவில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் வராகி அம்மனுக்கு கூட விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இது இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய பொதுவான வழிபாட்டு முறையாகும். ஸோ இன்று வழிபாடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே தொடங்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த வழிபாடு வந்து காலையில் விரதத்தோடு ஸ்டார்ட் ஆகி மாலையில் அம்மன் அபிஷேகம்லாம் பார்த்து பூஜை செய்ததுக்கு பின்னாடி முடிவடையணும். ஸோ இது இன்று பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இதே சமயம் நம்ம நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க வேண்டும் என்று வராகி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் கூடுதலாக மந்திரங்களை உச்சாடல் இன்று நாம் செய்ய வேண்டும். இப்படி நாம் இந்த மந்திரங்களை உச்சாடல் இப்படி நாம் பூஜை செய்வது இன்று நம்மளுக்கு பலவிதமான காரியங்களை தடையில்லாமல் நிகழ்த்த செய்யும். இப்படி நாம் பூஜை செய்வது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. அதாவது இந்த மந்திர உச்சாடல் இன்று நாளை நாள் பண்ணுறது, இன்று நாளை நாள் கிடையாது. இன்று நீங்கள் பண்ணுறது உங்களுடைய தாலிபாக்கத்துக்கு கூட நன்மை உண்டாகும். தாலிபாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தாலிபாக்கியம் கிடைக்கும், தாலிபாக்கி கிடைச்சவங்களுக்கு தாலிபாக்கி நிலைச்சிருக்கும். இன்று நாம் இந்த மந்திர உச்சாடல் வந்து இந்த பூஜை நமக்கு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் இதை செய்ய மறந்துடாதீங்க. இன்று முதல்ல இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமான மனதார நினைத்து முதல்ல அவரை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அருகம்புல் வைத்து வணங்க வேண்டும். அவருக்கு அருகம்புல் சாத்தி அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு பதினோரு ரூபாயை அவருடைய பாதங்களில் வைத்து விட்டு பூஜையை நல்ல விதமாக தொடங்கி இன்று நீங்கள் முடிக்க வேண்டும். ஸோ மனதாரம் இந்த பூஜையை பண்ணிங்கன்னா நினைத்தது நடக்கும், தாலி பாக்கியம் நிலைக்கும், தாலி பாக்கியம் கிடைக்கும். இந்த வழிபாட்டை தேய்பிறை பஞ்சமி திதி இன்று செய்யணும். இரவு வேளையில் திங்கட்கிழமை செய்யலாம். திங்கட்கிழமையில் செய்வதாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் அசைவ சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்த்து விடுங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை நான் சொல்கிறத செய்துவிட வேண்டும். வீட்டில் வராகி அம்மன் படமோ சிலையோ இருந்தால் அந்த படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து எடுத்து பூஜை அறையில் அலங்காரம் பண்ணிக்கணும். அடுத்ததாக வராகி அம்மனுக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து வைக்க வேண்டும். பிறகு வராகி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும் ஒரு அகல் விளக்குல. ஸோ திங்கட்கிழமை இந்த பூஜை செய்வதாக இருந்தால் ஒரு தேங்காயை எடுத்து உடைத்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து செடிகளில் ஊற்றி விட்டு ஈரம் இல்லாமல் சுத்தமான துணியை கொண்டு துடைத்து விட்டு அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு இந்த தீபம் ஏற்றலாம். ஒன்று நீங்கள் சாதாரண அகல் விளக்கில் ஏற்றலாம், இல்லைன்னா தேங்காவில் இந்த மாதிரி தீபம் ஏற்றலாம். இதே இந்த வழிபாட்டை இன்று தேய்பிறை பஞ்சமி திதியில் நான் சொன்ன அந்த நேரத்தில் அகல் விளக்குகளையோ இல்லை தேங்காய் விளக்குகளையோ எடுத்து வைத்து அதில் நீங்கள் இன்றைய நாள் இந்த தீபம் ஏற்றி வைத்திடணும். இந்த தீபம் ஏற்றும் பொழுது தீபமானது வடக்கு பார்த்தவாறோ அல்லது கிழக்கு பார்த்தவாறோ பூஜையில் இருக்க வேண்டும். வராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான நிறமாக பச்சை நிறம் திகழ்கிறது. அதனால் நாம் வராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் வெறும் தரையில் அமராமல் பச்சை நிற துணியை விரித்து அதற்கு மேலே அமர்ந்து நீங்கள் இன்று இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது மேற்கொள்ளணும். தீபம் வடக்கு பார்த்தவாறு இருந்தால் நமக்கு கிழக்கு பார்த்தவாறு அமர வேண்டும். தீபம் கிழக்கு பார்த்தவாறு இருந்தால் நாம் வடக்கு பார்த்தவாறு அமர வேண்டும். இப்போ தான் மெயின் மேட்ரே வர. இன்று அம்மனை வந்து எந்த மந்திரத்தை சொல்லி வணங்கணும்னா இதுதான் மந்திரம். ஓம் வரமுகி வித்மஹே அந்தராஷ்னா தீமகே தன்னோ யாமுனா பிரசோதயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உச்சரிக்கணும். பிறகு கற்பூர தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய வேண்டுதலை கூறி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி இன்று நீங்கள் ஒரு இது வந்து செய்துட்டிங்கன்னா, ஒரு அரை மணி நேரம் இதை செய்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நினைத்தது எல்லாமே நடக்க தொடங்கும். ஸோ பஞ்சமி திதியில் தான் இன்று இதை நீங்கள் செய்ய வேண்டும். வராகி அம்மனுடைய இந்த மந்திரத்தை உச்சாடல் செய்கிறது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறதுக்கு அஸ்திவாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்று இரவு இதை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்று வராகி தாயை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வராகி அம்மனை வழிபட்டு பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.